ஓரின சேர்க்கைக்கு வழிவகுக்கும் என்று சொல்லுவார்கள். ஆண் பெண் யோனிகள் பகை பெறாமல் இருப்பது நல்லது தரும். பகையாக இருந்தால் அந்த பொருத்தம் அமையாது. இது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய 3 பொருத்தம் கட்டாயம் இருந்தாகோ அப்படின்னு சொல்கிற வகையில் இந்த யோனி ஆணுக்கு ஆண் யோனியும் பெண்ணுக்கு பெண் யோனியுமாக இருப்பது அது நட்சத்திரம் வாரியாக அதை சித்தர்கள் கண்டுபிடிச்சி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆணுக்கு ஆண் யோனியும் பெண்ணுக்கு பெண் யோனியும் இருப்பது மிகவும் உத்தமமானது. ஆனால் நம்ம பொருத்தம் பார்க்கும்பொழுது ஆணுக்கு ஆண் யோனி பெண்ணுக்கு பெண் யோனி பொருத்துவது பகையில்லாத யோனிகளை. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 1ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் கார்த்திகை. இன்றைய சூரிய உதயம் 7:07க்கு, சூரிய அஸ்தமனம் 6:56க்கு. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி. வளர்பிறை ஏகாதசி முடியும் நேரம் இன்று இரவு 9:31க்கு. அதன் பிறகு துவாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ரேவதி. ரேவதி நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதி முறைப்படி 2ஆம் தேதி அதிகாலை 1:48க்கு முடிவடைந்து அஸ்வினி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:06 8:05 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 3:59 4:58 வரை. மாலை வேளையில் 6:56 இரவு 8:25 வரை. ராகு கால நேரம் காலை 8:35 10:04 வரை. யமகண்ட நேரம் காலை 11:32 மதியம் 1:01 வரை. கூலிகன் மதியம் 2:30 3:59 வரை. சந்திராசிரம ராசி சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம். இவர்களுக்கு நாளை அதாவது இரண்டாம் தேதி அதிகாலை 1:48க்கு முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு சாந்தம், ரிஷப ராசிக்கு அனுகூலம், மிதுன ராசிக்கு இன்பம், கடக ராசிக்கு வருத்தம், சிம்ம ராசிக்கு சிந்தனை, கன்னி ராசிக்கு பாராட்டு, துலாம் ராசிக்கு விவேகம், விருச்சக ராசிக்கு சோர்வு, தனுசு ராசிக்கு சிக்கல், மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்ப ராசிக்கு அச்சம், மீன ராசிக்கு எதிர்ப்பு. நம்ம ராசி பொருத்தம் வகையிலே இன்று 5வது பொருத்தமான யோனி பொருத்தத்தை பற்றி பார்ப்போம். யோனி பொருத்தம் நம்ம நட்சத்திர வாரியாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் இணைப்போம். இது பொதுவாக எதற்காக பார்க்கப்படும் என்றால் தாம்பத்திய உறவில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்நிய உண்ணியங்களை பற்றி பேசுவதற்கு சொல்வதுதான் இந்த யோனி பொருத்தம். யோனி பொருத்தம் பெண் இருக்கும் இடையே எந்த அளவிற்கு மன ஒற்றுமை அந்த ஆணுக்கு இருக்கும், அந்த ஈர்ப்பு இருக்கும் என்பதை பற்றி கண்டறியதான் இந்த யோனி பொருத்தம் நாம் பார்ப்பது. பொதுவாகவே ஆணுக்கு ஆண் யோனியும் பெண்ணுக்கு பெண் யோனியுமாக இருப்பது அது நட்சத்திரம் வாரியாக அதை சித்தர்கள் கண்டுபிடிச்சி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆணுக்கு ஆண் யோனியும் பெண்ணுக்கு பெண் யோனியும் இருப்பது மிகவும் உத்தமமானது. ஆனால் நம்ம பொருத்தம் பார்க்கும்பொழுது ஆணுக்கு ஆண் யோனி பெண்ணுக்கு பெண் யோனி பொருத்துவது பகையில்லாத யோனிகளை பொருத்துவது உத்தமமான விஷயம். பெண்ணுக்கு பிறப்பிலே பெண்ணுக்கு பெண் ஆண் யோனியாகவும் ஆணுக்கு பெண் யோனியாகவும் இந்த பொருத்தம் பார்க்கும் வகையிலே கொஞ்சம் கவனம் செலுத்தி பார்க்க வேண்டும். பொதுவாகவே இந்த ஆண் மகனுக்கு பெண் யோனி, பெண் மகளுக்கும் பெண் யோனியாக இருந்தால் அது வந்து அவ்வளவு பரவாயில்லன்னு பொருத்தம் நம்ம பார்த்து வச்சிடலாம். ஆனால் பெண்ணுக்கு ஆண் யோனியாகவும் ஆணுக்கு பெண் யோனியாகவும் இருந்தால் அது கொஞ்சம் யோசித்து பார்த்து தான் நம்ம அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும். ஏன்னா இந்த யோனி பொருத்தமே வந்து தாம்பத்திய உறவுக்காக பார்க்கப்படுவது தான். ஆணுக்கு ஆண் யோனியும் பெண்ணுக்கு பெண் யோனியாகவும் அமைவது உத்தமம். ஆணுக்கு பெண் யோனியாகவும் பெண்ணுக்கு ஆண் யோனியாகவும் அமைந்தால் அது ஓரின சேர்க்கைக்கு வழிவகுக்கும் என்று சொல்லுவார்கள். ஆண் பெண் யோனிகள் பகை பெறாமல் இருப்பது நல்லது தரும். பகையாக இருந்தால் அந்த பொருத்தம் அமையாது. இது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய 3 பொருத்தம் கட்டாயம் இருந்தாகோ அப்படின்னு சொல்கிற வகையில் இந்த யோனி பொருத்தமும் ஒன்று. அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கு பொருத்தம் பார்க்கும்போது இந்த யோனி பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நாளைய பதிவில் அடுத்த பொருத்தத்தின் அர்த்தங்களை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.